ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை என்னுயிர்த் தோழி பகுதி ஏழு. இதுக்கு முன்னாடி உள்ள பகுதிகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்க. சில நாட்களில் டூர் முடிந்து மதுபாலனின் பெற்றோரும் மகிஷாவின் பெற்றோரும் வீட்டிற்கு திரும்பி வந்தனர். பள்ளிகளும் கல்லூரிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக திறக்கப்பட்டன. விடுமுறை முடிந்து கல்லூரிக்கு சென்றான் மதுபாலன். அவனாகவே வலியச் சென்று கலையமுதனிடம் பேசினான். ஆனால் அவனோ இவனிடம் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் விலகிச் சென்றான். உம் பார்க்கலாம், இன்னும் எத்தனை நாட்களுக்கு என்னுடன் பேசாமல் இருப்பாய் என என்று மனதுக்குள் கேட்டு சிரித்து கொண்ட மதுபாலன் அதன் பிறகு வந்த நாட்களில் அமைதியாக தன் வேலையை மட்டும் செய்து வந்தான். அன்று தன் பாட வகுப்பில் மாணவர்களுக்கு பாடத்தை நடத்தி கொண்டிருந்தான் மதுபாலன். மதுபாலனின் பாக்கெட்டில் இருந்த செல்போன் சத்தமின்றி வைப்ரேட் ஆக, யாரது இந்த நேரத்தில் என சிந்தித்தவன் வகுப்பிற்கு வெளியே வந்து செல்போனை எடுத்து பார்த்தான். மாதரசிதான் அழைத்திருந்தாள். காலை அட்டன் செய்து செல்போனை காதில் வைத்தவன், சொல்லுங்க ஆண்டி என்றான். எதிர்முனையில் இருந்த மாதரசி, மது கண்ணா, கொஞ்சம் வீட்டிற்கு வருகிறாயா? மகிக்கு காய்ச்சல் அதிகமாக அடிக்கிறது என்றாள் பதற்றத்துடன். உடனே வருகிறேன் ஆண்டி என்றவன் காலை கட் செய்துவிட்டு பர்மிஷன் கேட்க பிரின்சிபல் அறை நோக்கி புறப்பட்டான். அவனுக்கு பக்கத்து வகுப்பில் பாடம் எடுத்துக் கொண்டிருந்த கலையமுதன் அவனின் பதற்றம் நிறைந்த முகத்தை பார்த்துவிட்டு தன் வகுப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு அவன் அருகே வந்தான். பாலா, ஏன் டென்ஷனாக இருக்கிறாய்? கிளாஸ் டைமில் எங்கே போகிறாய் என வினவினான். மகிக்கு உடம்பு சரியில்லையாம் அமுதா என்றான் மதுபாலன் பதற்றம் குறையாமலேயே. என்ன, மகிஷாவுக்கு என்னாச்சு? ரொம்ப சீரியஸ் கண்டிஷனா? அதனால்தான் உன்னிடம் சொன்னார்களா என குரல் நடுங்க கேட்டான் கலையமுதன். சீரியஸ்லாம் இல்ல அமுதா, சாதாரண காய்ச்சல் தான். சாதாரண காய்ச்சலுக்கு உன்னிடம் ஏன் சொல்ல வேண்டும்? அவளின் அம்மா வீட்டில் இல்லையா? அவர்கள் ஹாஸ்பிட்டல் அழைத்துச் செல்ல மாட்டார்களா என கேள்வி மேல் கேள்வி கேட்டான் கலையமுதன். அமுதா, இப்போது எதற்காக இத்தனை கேள்வி கேட்கின்றாய்? அவளை சமாளிக்க ஆன்ட்டியால் முடியாது. மூன்று மாதத்திற்கு முன் இப்படிதான் அவளுக்கு காய்ச்சல் வந்தது. அப்போது ஊசி போடுகையில் அவள் கத்திய கத்தலில் டாக்டரே பயந்து விட்டார். அவளுக்கு ஒவ்வொரு முறையும் ஊசி போடுவதற்குள் நான் படும் பாடு என்னவென்று எனக்கு தான் தெரியும் என சலிப்புடன் கூறியவன், நான் பர்மிஷன் கேட்டுவிட்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும், இப்போது நீ வழியை விடு என்றான். மதுபாலன் கூறியது அனைத்தையும் கேட்டவன், பாலா, நானும் உன்னுடன் வரட்டுமா என்று கேட்டான். நீ எதற்கு? பிளீஸ் பாலா, நானும் வருகிறேன். மகிஷா அமைதியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் என்னையும் உன்னுடன் அழைத்துச் செல்.
ஆண்டவனே வந்தாலும் அவள் அமைதியாக ஊசி போட்டுக் கொள்ள மாட்டாள். நீ வந்தால் மட்டும் அமைதியாக இருந்து விடுவாளா? என்னை நம்பு பாலா, பிளீஸ். அவன் ஏன் அவ்வளவு கெஞ்சுகிறான் என முழுமையாக புரியாவிட்டாலும் சரி என்றான் மதுபாலன். அதன் பிறகு இருவருமே அரை நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு மகிஷாவின் வீட்டிற்கு சென்றனர். மதுபாலனை கண்ட பிறகே மாதரசிக்கு நிம்மதி வந்தது. மது கண்ணா, எனக்கென்னவோ ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்ச நாளாகவே காய்ச்சல் விட்டு விட்டு அடித்துள்ளது. ஊசிக்கு பயந்து கொண்டு நம்மிடம் சொல்லாமல் விட்டுவிட்டாள். இன்று மதியம் சாப்பிடும் பொழுதும் பாதியிலேயே மயங்கி விழுந்து விட்டாள். அதன் பிறகே இவளுக்கு காய்ச்சல் என்பது எனக்கு தெரிந்தது என்றவள் கலையமுதனை கண்டுவிட்டு, இது யார் மது கண்ணா என்றாள். இவன் என் ஃப்ரெண்ட் ஆண்டி. இவனுக்கும் லேசாக காய்ச்சல். நானும் ஹாஸ்பிட்டல் தான் செல்கிறேன், நீயும் வா என கூறி அழைத்து வந்து விட்டேன் என்று ஒரு பொய்யை சொன்னான் மதுபாலன். அப்படியா கண்ணா என்றவள் உள்ளே சென்று காரின் சாவியை கொண்டு வந்து மதுபாலனிடம் தந்தாள். பைக்கில் மூன்று பேர் செல்ல முடியாதல்லவா என்றாள். அப்போது உள்ளே இருந்து தும்மியபடியே அங்கு வந்தார் சாந்தசீலன். ஆன்ட்டி, அங்கிள் ஸ்கூல் போகவில்லையா? அவருக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு மது. எனக்கு என்ன தோன்றுகிறதென்றால் இவரையும் ஹாஸ்பிட்டல் அழைத்து சென்று ஒரு ஊசி போட்டு அழைத்து வந்தால் சரியாக இருக்கும் என தோன்றுகிறது. மாதரசி இப்படி கூறியவுடன், என்ன ஊசியா என பயத்துடன் கேட்ட சாந்தசீலன், வீரனுக்கு ஊசி போடாமலேயே ஜலதோஷம் சரியாகிவிடும். நானும் வீரன்தான். நான் இங்கேயே இருந்தால் என்னையும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்று விடுவீர்கள். அதனால் என் ரூமிற்கு செல்கிறேன் என்றவர் அவசர அவசரமாக சென்று தன் அறைக்குள் புகுந்து கொண்டார். இவர் வீரரா? ஒரு ஊசிக்கே இந்த அளவுக்கு பயப்படுகிறார். இவருக்கு ஊசி போட வேண்டுமானால் சோமநாதன் அண்ணாவால் தான் முடியும். சரிப்பா, நீ மகிஷாவை அழைத்து சென்று வாப்பா என்றாள் மாதரசி. சரி ஆண்டி என்றவன் மகிஷாவின் அறைக்கு சென்றான். போர்வையை போர்த்தியபடி கட்டிலில் படுத்திருந்த மகிஷா மதுபாலனை கண்டதும் சட்டென எழுந்து கட்டிலின் மறுபுறம் இறங்கி நின்றாள். மது, பிளீஸ் மது, எனக்கு ஊசி வேண்டாம் என்று கெஞ்சினாள். மகி, நீ என்ன சின்ன குழந்தையா? ஒவ்வொரு முறையும் உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போது உன்னோடு போராடி போராடியே என் தொண்டை தண்ணீர் வற்றி விடுகிறது. இப்போது மரியாதையாக சத்தம் போடாமல் என்னுடன் கிளம்பி ஹாஸ்பிட்டல் வா என்றவன் கட்டிலின் மறுபுறம் சென்றான். அவனுக்கு எதிர் திசையில் ஓடியவள், அன்றைக்கு போட்ட ஊசி எனக்கு இன்னும் வலிக்கிறது மது, பிளீஸ் எனக்கு ஊசி வேண்டாம், மாத்திரை மட்டும் விழுங்குகிறேன் பிளீஸ் என்றவள் தலை சுற்றி கீழே விழ முற்பட அவளை சட்டென தாங்கி பிடித்தான் மதுபாலன். உன்னுடைய நோய்களை அந்த ஆண்டவன் எனக்கு தந்தால் அந்த ஆண்டவனுக்கே புண்ணியமாக போகும் என சலிப்புடன் கூறியவன் அவளை தாங்கி பிடித்தபடி வெளியே அழைத்துச் சென்றான். பிளீஸ் மது, ஹாஸ்பிட்டல் வேண்டாண்டா, ஊசி வேண்டாண்டா என புலம்பியபடியே வந்தவள் காரின் டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்த கலையமுதனை கண்டதும் பேச்சிழந்து விட்டாள். அவளை கண்டு புன்னகைத்த கலையமுதன் மதுபாலன் அறியா வண்ணம் அவளை பார்த்து கண்ணடித்தான்.
வெட்கத்தில் முகம் சிவந்த மகிஷா அமைதியாக சென்று பின் சீட்டில் ஏறி அமர்ந்தாள். அவளின் திடீர் அமைதியைக் கண்டு ஆச்சரியப்பட்ட மதுபாலன் கலையமுதனிடம் கள்ளப்பார்வை ஒன்றை உதிர்த்தான். அவனின் பார்வையை புரிந்து கொண்ட கலையமுதன் அவனை கண்டு கண் சிமிட்டி புன்னகைத்தான். மதுபாலனும் சிரித்து கொண்டே அவன் அருகே ஏறி அமர்ந்தான். கார் மருத்துவமனையை நோக்கி விரைந்தது. மதுபாலன் அடிக்கடி பின்னால் திரும்பி மகிஷாவை பார்த்த வண்ணம் வந்தான். அவளோ குனிந்த தலை நிமிராமல் அமைதியாக அமர்ந்து வந்தாள். ஹாஸ்பிட்டலில் அவளை பரிசோதித்த மருத்துவர் பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டும் என கூறினார். மகிஷா பயத்துடன் மதுபாலனிடம் முடியாது என தலையாட்டினாள். மதுபாலனின் அருகே நின்றிருந்த கலையமுதன் அவளை ஒரு பார்வை பார்க்கவும் முடியாது என ஆட்டிய தலையை சரி என ஆட்டினாள். அவளின் இரத்தத்தை பரிசோதித்த மருத்துவர் டைபாய்டு என உறுதி செய்தார். ட்ரிப்ஸ் ஏற்ற வேண்டும் என மருத்துவர் சொல்லவும் சத்தம் போடாமல் கண்ணீரை மட்டும் சிந்தியபடி மருத்துவர் கை காட்டிய பெட்டில் ஏறி படுத்தாள் மகிஷா. மருத்துவர் ட்ரிப்ஸ் செலுத்த ஊசியை எடுத்துக்கொண்டு வரவும் மகிஷா சத்தமின்றி தேம்பியபடி ஆரம்பித்து விட்டாள். அவளின் நிலையை கண்டு மதுபாலனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. தன் அருகில் நின்றிருந்த கலையமுதனிடம் மதுபாலன், அமுதா, நீ சிறிது நேரம் வெளியில் நிற்கின்றாயா? அவள் ஆர்ப்பாட்டம் செய்தால் கூட என்னால் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் இப்படி சத்தமின்றி தேம்பினால் என்னால் என அரைகுறையாக கூறி நிறுத்திய இவனும் விட்டால் அழுதுவிடும் நிலைமையில்தான் இருந்தான். நீ எல்லாம் காலேஜில் ப்ரொஃபஸராக இருப்பதற்கு பதிலாக நாலு கழுதைகள் வாங்கி கொண்டு அதை மேய்க்க போகலாம் என்று மெல்லிய குரலில் அவனை கடிந்து கொண்ட கலையமுதன் அவனின் தோளில் கைப்போட்டு மகிஷாவின் அருகில் அழைத்துச் சென்றான். அவள் அருகில் சென்றதும் பாலா என்றான் காந்த குரலில். இவன் பக்கத்தில் தானே நான் நிற்கிறேன், எதற்காக இப்படி லவ் ஃபீலிங்கில் என்னை கூப்பிடுகிறான் என குழம்பிய மதுபாலன் மகிஷாவை பார்த்தான். அவள் அழுகையை நிறுத்திவிட்டு இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என அறியும் ஆவலில் இவர்களை நோக்கினாள். இதை கண்டவன் அழைப்பு இவளுக்கானதா என புரிந்து கொண்டான். பின்னர் கலையமுதனிடம் சொல் அமுதா என்றான். மகிஷா தன்னைத்தான் கவனிக்கிறாள் என்பதை ஓரக்கண்ணில் பார்த்து அறிந்து கொண்ட கலையமுதன், பாலா, என் பெர்ஃப்யூம் வாசனை உனக்கு பிடித்திருப்பதாக அன்றைக்கு சொன்னாய் அல்லவா என்றான் ஓரக்கண்ணில் மகிஷாவை பார்த்தபடியே. இவன் எதற்கு சம்பந்தம் இல்லாம கேள்வி கேட்கிறான் என குழம்பிய மதுபாலனும் மகிஷாவை பார்த்தான். அவளோ மருத்துவர் ட்ரிப்ஸுக்கான ஊசியை தன் கையில் குத்துவதை கூட உணராமல் வெட்கத்தில் முகம் சிவந்து கண் மூடினாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த மதுபாலன் கலையமுதனுக்கு மனதுக்குள் ஒரு ஷபாஸ் சொல்லிக்கொண்டே, ஆமாம் சொன்னேன், அதற்கென்ன இப்போது என்றான். அதற்கென்ன இப்போது? ஒன்றுமில்லை, வேலை முடிந்து விட்டது, வெளியே போகலாம் வா என்றவன் மதுபாலனை அழைத்து கொண்டு அந்த அறையை விட்டு வெளியேறினான். அறையை விட்டு வெளியேறியதும் கலையமுதனின் முதுகில் ஒரு செல்ல அடியை தந்த மதுபாலன், ஏண்டா துரோகி, இதை ஏன் முன்னமே சொல்லவில்லை என பொய் கோபத்துடன் வினவினான். கன்ஃபார்ம் ஆனதும் சொல்லலாம் என இருந்தேன் பாலா. அப்படியென்றால் அவள் இன்னும் ஓகே சொல்லவில்லையா?
அட போப்பா, நானே இன்னும் கேட்கவில்லை என்றான் சிறு சலிப்புடன். என்ன சொல்கிறாய் அமுதா? புரியாமல் கேட்டான் மதுபாலன். அட ஆமாம் பாலா, அவள் என் கண் முன்னால் வராமலேயே கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்தாள். அவளின் கண்ணாமூச்சி ஆட்டத்திற்கு ஒரு எண் போட்டுவிடலாம் என நினைத்து அன்றைக்கு உன் வீட்டு தோட்டத்தில் அவளிடம் பேசிக்கொண்டு இருந்தேன். அதற்குள் நீ வந்து குட்டையையும் குழப்பி விட்டுவிட்டு என்னையும் வீட்டிற்கு வரவேண்டாம் என கூறிவிட்டாய். I am so sorry Amudha. அன்றைக்கு நீ முதன் முதலாக வீட்டிற்கு வந்தபோதும் அவள் அழுதாள். அதன் பிறகு நீ வீட்டிற்கு வரும் போதெல்லாம் அறையிலேயே வேறு அடைந்து கிடந்தாள். இதெல்லாம் போதாதென்று அன்றைக்கு தோட்டத்திலும் பயந்து போய் நின்றிருந்தாள். அதனால்தான் அவளுக்கு நீ வீட்டிற்கு வருவது பிடிக்கவில்லையோ என எண்ணிவிட்டேன். அதனால்தான் நான் உன்னை வீட்டிற்கும் வரவேண்டாம் என கூறினேன். சாரி அமுதா என வருத்தத்தோடு கூறினான் மதுபாலன். பரவாயில்ல விடு பாலா, நீ அவள் மேல் உள்ள அக்கறையினால் தானே அப்படி கூறினாய். சரி வா, நாம் சென்று ஆளுக்கு ஒரு காஃபி குடித்து விட்டு வருவோம். இல்லை, நீ சென்று அவளிடம் பேசிக் கொண்டு இரு, நான் சென்று உனக்கும் காஃபி வாங்கி வருகிறேன் என்றவன் கேண்டீனை நோக்கி சென்றான். மதுபாலன் சென்றதும் மகிஷாவின் அருகில் வந்தான் கலையமுதன். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.